யோவான் 8:36. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். எப்படிப்பட்ட நெருக்கங்கள், எப்படிப்பட்ட கட்டுகளோடு இருந்தாலும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் சகல காரியங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே ஐயா, நீர் இறங்கி விடுதலையாக்குகிற தேவன், மனதுருக்கமுள்ள தேவன். என்னென்ன காரியங்களிலே விட முடியாத ஆண்டவரே, விலகி போகாத ஆண்டவரே, துன்பங்கள் வேதனைகள் இருக்கிறதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைய நாளிலே இயேசுவின் நாமத்தினால் விடுதலை உண்டாகும்படி மன்றாடுகிறோம். சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.